அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம ஏற்கனவே சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஓல்டு தமிழ் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று வீடியோ பதிவுகள் குரூப் டூ டூ ஏ, அதே மாதிரி குரூப் ஃபோருக்கும் அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். தமிழ் சிலபஸில் என்னென்ன டாபிக் இருக்கோ அதையும் கவர் பண்ணிவிட்டு புக் பேக்கு பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, இதெல்லாம் நம்ம பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவிலிருந்து பார்த்திங்கன்னா செவன்த்து ஓல்டு தமிழில் இருந்து முக்கியமான பகுதிகள் என்னென்னங்கிறத சிலபஸ் பேஸ் பண்ணி பார்க்கலாம். முதல்ல பாருங்க, வாழ்த்து. இதை வந்து முதல் முதல்ல செவன்த் ஓல்டு தமிழில் வாழ்த்து கொடுத்துருப்பாங்க. இதில் வன்மை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வன்மை என்பது கொடைத்தன்மையை குறிக்கும். நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் இரண்டு சுழியின் வன்மைன்னு வந்தால் என்ன, மூணு சுழியின் வன்மை என்னங்கிறத பார்த்தோம். பண் என்பது இசையை குறிக்கும், போற்றி என்பது வாழ்த்துகிறேன் என்பதை குறிக்கும். புக் பேக்கில் திருவிக்கா இல்லை, இருந்தாலும் பார்த்துக்கலாம். திருவிக்கா அவர் பிறந்த ஊர் துள்ளம். திருவிக்கா இயற்றிய பொதுமை வேட்டல் என்னும் தலைப்பில் உள்ள பாக்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பது பாக்கள் உள்ளன. உரிய விடையை தேர்வு செய்க. வன்மையை உயிரில் வைத்த இந்த அடியில் வன்மை என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொடை தன்மையை குறிக்கும். அடுத்தது திருக்குறள் இருக்கு, இது நம்ம சிலபஸ்ல இருக்கு. திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். அவருடைய காலம் பார்த்தீங்கன்னா கிமு முப்பத்தி ஒன்றாம் நூற்றாண்டு. சுருங்க சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவராக விளங்கியவர் திருவள்ளுவர். திருவள்ளுவரின் வேறு பெயர்கள் என்னென்ன? நாயனார், முதற்பாவலார், நான்முகனார், மாதானுபங்கி, சென்னாப்போதர், பெருநாவலர் என்றெல்லாம் போற்றப்படுபவர் திருவள்ளுவர். திரு என்னும் அடைமொழி பெற்ற நூல் திருக்குறள். திருக்குறள்ல மூன்று பிரிவுகள் என்னென்ன? அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். மனிதன் மனிதனாக வாழ அறிவுரை கூறிய நூல் திருக்குறள். உலகம் ஏற்கும் கருத்துக்களை கொண்டுள்ளதால் திருக்குறள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? உலகம் ஏற்கும் கருத்துக்களை கொண்டுள்ளதால் திருக்குறள் பார்த்தீங்கன்னா உலக பொதுமுறை என்று பொதுமறை என்று அழைக்கப்படுகிறது. குறள் வெண்பாக்களால் ஆன நூல் திருக்குறள். திருக்குறள்ல அதிகாரம் மற்றும் குறள்கள் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரம், ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்கள் உள்ளன. சுருங்க சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர் திருவள்ளுவர் ஆவார். புறந்தூய்மை நீரானமையும் என்ற குறளில் இடம்பெற்றுள்ள அணி எடுத்துக்காட்டு உவமை அணி. திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறள் கற்பதன் பயன் என்ன? மனித வாழ்க்கை செம்மையுறும், பண்புகள் வளரும், மனித வேறுபாடுகள் மறையும். இது வந்து திருக்குறள் கற்பதனால் கிடைக்கும் பயன்களாகும். உத்திரவேதம் என அழைக்கப்படும் நூல் எந்த நூல்? இது ஒரு குரூப் பொருள் அடி ஒரு தடவை கேட்டது. உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். மற்றவருக்கு எவ்வகையிலும் தீங்கு தராத சொற்களை பேசுதல் என்னவென அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வாய்மை. பிறருக்கு குற்றமற்ற நன்மையை தருமாயின் எது உண்மையாக கருதப்படும்?
ஒரு பொய் கூட வந்து பார்த்தீங்கன்னா பிறருக்கு குற்றமற்ற நன்மையை தந்தா அது உண்மையாக கருதப்படும். தன்னெஞ்சம் அறிந்து பொய் கூறக்கூடாது, கூறினால் என்னவாகும்? அவருடைய நெஞ்சமே அவரை வருத்தும். யார் உலகத்தார் உள்ளங்கைகளில் எல்லாம் இருப்பவன் ஆவான்? தன் உள்ளமறிய அறிய பொய்யில்லாமல் நடப்பவன். தன் உள்ளமறிய பொய்யில்லாமல் நடப்பவன் தான் உலகத்தார் உள்ளங்களிலெல்லாம் இருப்பவனாவான். யார் தானம் தவம் செய்கிறவர்களை காட்டிலும் உயர்ந்தவனாக கருதப்படுவான்? மனத்தோடு பொருந்திய வாய்மை பேசுபவன் தான் தானம் தவம் செய்கிறவரை காட்டிலும் உயர்ந்தவனாக கருதப்படுகிறான். ஒருவனுக்கு எல்லா புகழையும் தருவது எதுன்னு பார்த்தீங்கன்னா பொய் பேசாமை. ஒருவன் வருந்தாமலேயே அவனுக்கு எல்லா நலன்களையும் தருவது பொய் பேசாமையாகும். எந்த அறத்தை இடைவிடாமல் கடைபிடித்தால் வேறு எந்த அறங்களையும் செய்ய வேண்டியதில்லை. பொய் சொல்லாமை. இந்த அறத்தை இடைவிடாமல் கடைபிடித்தாலே போதும், வேறு எந்த அறங்களையும் செய்ய வேண்டியதில்லை. உள்ள தூய்மை எதனால் வெளிப்படும்? வாய்மையால் வெளிப்படும். அகத்தின் இருளை நீக்கும் எது உண்மையான விளக்காகும்? பொய் பேசாமை. கோடிட்ட இடங்கள்ல இதுல புக் பேக்ல குறள் வெண்பாக்களால் ஆன நூல் திருக்குறளாகும். திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளனன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் உள்ளன. உலகம் ஏற்கும் கருத்துக்களை கொண்டுள்ளதால் திருக்குறள் உலக பொதுமறை என்று அழைக்கப்படுகிறது. உடலை நீர் தூய்மை செய்யும், உள்ள தூய்மையை வெளி வெளிப்படுத்த இக்குறளில் வந்த சொல் என்ன? உடலை நீர் தூய்மை செய்யும், உள்ள தூய்மையை வெளிப்படுத்துவது வாய்மையாகும். வாய்மை எனப்படுவது யாதெனில் ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா மற்றவர்களுக்கு தீங்கு தராத சொற்களை பேசுதல் தான் வாய்மை என அழைக்கப்படுகிறது. அடுத்தது இந்த செம்மொழி தமிழ் ஒரு இம்பார்ட்டன்டான லெசன் தான். திருந்திய செவ்வியல்புகள் பொருந்திய மொழிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்மொழி என்று அழைக்கப்படுகிறது. செம்மொழியின் வகைகள் என்ன? கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு, ஈப்ரு இதெல்லாம் வந்து செம்மொழிகளாக உள்ளன. தமிழை செம்மொழி என கூற காரணம் என்ன? மொழிக்கு இலக்கண வரம்பும் சொற்களுக்கு திருந்திய வடிவம் இருப்பதால் நம்ம தமிழ் மொழியை செம்மொழி என அழைக்கிறோம். எளிதில் பேசவும் பாடல் இயற்றவும் இயற்கையாக அமைந்தது தென்மொழியாகிய தமிழ் ஒன்றே என்று இந்த கூற்றை கூறியவர் வள்ளலார். தற்போது பேச்சு வழக்கில் இல்லாத மொழிகள் கிரேக்கம், லத்தீன் மற்றும் சமஸ்கிருதம். செம்மொழிகளை பட்டியலிட்ட அறி அறிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சா அகத்தியலிங்கம். தமிழ் என்னை ஈர்த்தது குறளோ என்னை இழுத்தது என்று கூறியவர் டாக்டர் கிரவுல். தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடை வேலை பாடமைந்த வெள்ளித்தட்டு அதில் வைக்கப்பட்ட தங்க ஆப்பிள் திருக்குறள் என்ற கூற்று கூற்றை கூறியவர் டாக்டர் கிரவுலாவார். உலகின் பழமையான நிலப்பகுதி என்று அழைக்கப்படுவது குமரிக்கண்டம். உலகின் பழமையான நிலப்பகுதி குமரிக்கண்டம், அங்கு தோன்றியது நம்ம தமிழ்மொழி என்று கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓங்கிலிடை வந்துயர்ந்தோர் தொலைவிளங்கி என்ற தண்டி அலங்கார வரிகள் கூறுகிறது. அந்த வரி பார்த்தீங்கன்னா ஓங்கிலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி எங்குழி நீர் நாள திருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னீர் தனியாளி வெங்கதிரோன் வெங்கதிரொன்றனையது தண்ணீர் இல்லாத தமிழ் என்பதுதான் அந்த வரி. அம்மையப்பன் என்ற சொற்கள் எந்த நாட்டு தமிழ் சொற்கள்? அது குமரி நாடு. அதாவது வந்து என்னன்னு சொல்லுவோம், குமரி நாட்டின் மற்றொரு பெயர் நாஞ்சில் நாடு. இதுவும் கேட்கப்பட்டது. வாழ்வியலுக்கான பொருள் இலக்கணம் கூறும் மொழி நம்ம தமிழ் மொழி. எல்லா சொற்களும் பொருள் பொருள் குறித்தனவே என்ற வரி இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம். தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலைத்தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் டாக்டர் கால்டுவெல். இதெல்லாம் கேட்கப்பட்ட கேள்வி. சர்வகலாசாலை என்றால் பல்கலைக்கழகம். இது பிறமொழி சொற்கள்ல வரும். தமிழின் தனிப்பெரும் தன்மைகள் மொத்தம் எத்தனை? பதினோரு தனிப்பெரும் தன்மைகள் உள்ளன. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தொன்மை, மென்மை, தாய்மை, தூய்மை, செம்மை, மும்மை, இயற்கை வளர்ச்சி, இலக்கண நிறைவு, செய்யுள் சிறப்பு, அணி சிறப்பு, நூல் சிறப்பு. இதெல்லாம் வந்து ஒரு பதினோரு தனி தன்மைகளாகும். புலவர்கள் செய்யுளுக்கு சிறப்பை சேர்க்க எதை சேர்த்தனர்? உவமைகளையும் உருவகங்களையும் சேர்த்தனர். பொருள் இலக்கணத்தை எவ்வாறு பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அகம் மற்றும் புறம் என பிரிக்கலாம். உலக மொழிகளில் சிறந்து விளங்குவது ஆப்ஷன்ல தமிழ் மொழி ஆகும். அம்மையப்பன் என்னும் சொல் வழங்கும் நாடு குமரி நாடு. இதனுடைய மற்றொரு பெயர் தான் என்னன்னு பார்த்தோம், நாஞ்சில் நாடு. வாழ்வியலுக்கு இலக்கணம் கூறும் மொழி தமிழ் மொழியாகும். உலகின் மிக பழமையான நிலப்பகுதி என்று அழைக்கப்படுவது குமரிக்கண்டம். தமிழில் எந்த பெயர்கள் மிகவும் குறைவுன்னு பார்த்தீங்கன்னா இடுகுறி பெயர்கள் மிகவும் குறைவு. எல்லா மொழிகளிலும் எழுத்துக்கும் எதற்கும் இலக்கணம் உண்டுன்னு பார்த்தீங்கன்னா சொல்லுக்கும் இலக்கணம் உண்டு. புலவர்கள் செய்யுளுக்கு சிறப்பு சேர்க்க உவமைகளையும் உருவகங்களையும் பயன்படுத்தி பாடல்கள் இயற்றினார்கள். தமிழில் உயிர்களுக்கு மட்டும் பால் வேறுபாடு உண்டு, பொருள்களுக்கு இல்லை. இது மாதிரிலாம் கொடுத்தனா எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. எதை வேணாலும் கேட்குறாங்க, அதனால இதெல்லாம் பார்த்துக்கிறது நல்லதுதான். அடுத்தது சார்பெழுத்து. சார்பெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா பத்துங்கிறது நமக்கு தெரியும். முதல் எழுத்துக்கள் முப்பது, உயிரெழுத்து பனிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு. இந்த முப்பது எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள் என அழைக்கிறோம். சார்பெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா பத்து வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், அவுகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என பத்து வகைப்படும்.
ஆயுதம் எந்த எழுத்து வகையை சார்ந்தது? ஆயுதம் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ல சார்பெழுத்து வகையை சார்ந்தது. சார்பெழுத்துக்கள் மொத்தம் பத்து வகைப்படும். முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை பார்த்தோம், முப்பது என்பது முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கையாகும். அடுத்த ஒன்று புறநானூறுல சொற்பொருள் என்னங்கிறத பார்த்திடலாம். அறிகை அப்படின்னா அறிதல் வேண்டும். தானை என்பது படையை குறிக்கும். கடனே என்பது கடமையை குறிக்கும். அரசனை குறிக்கும் வேறு பெயர்கள் என்னென்ன? இது ஒரு சொல் பல பொருட்கள்ல பார்த்தீங்கன்னா கோ, மன்னன், வேந்தன், குரிசில் இதெல்லாம் வந்து அரசனை குறிக்கும் வேறு சொற்களாகும். அதே மாதிரி புறம் என்பது இரு செயல்களை குறிக்கிறது. அது என்னன்னா அறம் மற்றும் மரத்தை குறிப்பது புறமாகும். அடுத்த ஒன்று முதுமொழி காஞ்சி, இது நம்ம சிலபஸ்ல இருக்கு. சிறந்த பத்து இடம்பெற்ற நூல் முதுமொழி காஞ்சி. அதுல சொற்பொருள் என்னங்கிறத பார்த்துடலாம். ஆர்கழி நிறைந்த ஓசையுடைய கடல், காதல் அன்பு விருப்பம், மேதை அறிவு நுட்பம் கொண்டவர், வன்மை அப்படின்னா ஈகை கொடையை குறிக்கும், பிணி நோய், மெய்யுங்கிறது உடம்பை குறிக்கும், நாணம் செய்ய தகாதனவற்றின் கண் உள்ளம் ஒடுங்குதல் நாணம் என அழைக்கப்படுகிறது, சிறந்தன்று சிறந்தது, வழிபடுதல் போற்றி வணங்குதல், தற்செய்கை தன்னை செல்வம் முதலியவற்றில் மேம்படுத்தி கொள்ளல்தான் தற்செய்கை ஆகும். அந்த முதுமொழி காஞ்சியில சிறந்த பத்து தன்னகத்தே கொண்ட நூல் முதுமொழி காஞ்சி. அதுல இந்த வரியெல்லாம் ரொம்ப முக்கியம். ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தென்ற ஒழுக்கம் உடைமை. இந்த வரி இடம்பெற்றுள்ள நூல் என்னன்னு கேட்டிருக்காங்க. காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சு படுதல், மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை, வன்மையில் சிறந்தன்று வாய்மை உடைமை, இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை, நலனுடைமையின் நாணு சிறந்தன்று, குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று, செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று, முன்பெரு களின்பின் சிறுகாமை சிறந்தன்று. இதை வந்து இயற்றியவர் இந்த சிறந்த பத்துல மேதையில் சிறந்தன்றது கற்றது மறவாமை இந்த வரி இடம்பெற்ற நூல் என்னன்னு கேட்பாங்க. இது முதுமொழி காஞ்சியில் இடம்பெற்றுள்ளது. இந்த பத்து வரியும் கண்டிப்பா நோட் பண்ணி வச்சுங்க. இதுல ஒவ்வொரு வரிக்கும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா கடல் சூழ்ந்த இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் கற்றலை விட ஒழுக்கம் உடைமையே சிறந்தது. அதே மாதிரி பிறருக்கு அன்பு காட்டுவதிலும் செயல்களால் அவர் போற்றும்படி நடத்தலே மேலானது. அறிவு நுட்பத்தினும் கற்ற பொருளை மறவாமை மேன்மையானது. வளமான வாழ்க்கையை காட்டிலும் வாய்மை உடையவராக வாழ்வதே உயர்ந்தது. இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது. அழகுடையவராக இருப்பதினும் நாணமுடையவராக இருப்பதே மேலானது. குலப்பெருமையை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது. சிறந்த நூல்களை கற்றலை விடவும் கற்றறிந்த பெரியாரை பின்பற்றி ஒழுகுதல் சிறப்பானது. பகைவரை தண்டிப்பதை விட அவருக்கு நன்மை செய்தல் சிறந்தது. முற்காலத்து பெருகிய செல்வத்தை பின்னர் குறைவுபடாமல் காத்தலே சிறந்தது.
இந்த பத்து வரிகளுக்கும் என்ன பொருள்ங்கிறத இதுல நம்ம பார்த்தோம். ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் என்ற வரி இடம்பெற்ற நூல் முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். முது மதுரை கூடலூர் கிழார் வாழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னா சங்க காலத்திற்கு பின் வாழ்ந்தவர். முதுமொழி காஞ்சியின் வேறு பெயர் என்ன? அறவுரை கோவை. இது ஒரு இம்பார்ட்டன்டான கொஸ்டின். முதுமொழி காஞ்சியின் துறை காஞ்சி திணை துறை, இதுவும் கேட்டிருக்காங்க. இளமையை காட்டிலும் எது சிறந்தது? நோயற்ற வாழ்வே சிறந்தது. முதுமொழி காஞ்சியில் உள்ள மொத்த அதிகாரம் பத்து அதிகாரம் நூறு பாடல்கள் கொண்டுள்ளது. முதுமொழி காஞ்சி எந்த வகை நூல்களில் ஒன்று? இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. எந்த நூல் கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறவுரைகளாக கூறுகிறது? அந்த நூல் பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சியாகும். புக் பேக்ல முதுமொழி காஞ்சி என்பது எந்த துறைகளில் ஒன்று? காஞ்சி திணைத்துறை. முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இளமையை காட்டிலும் சிறந்தது நோயற்ற வாழ்வு. முதுமொழி காஞ்சி டேஸ் என்னும் பொருள்படும். இதை வந்து அரைவுரை அரு அறவுரை கோவை எனவும் பொருள்படும். கற்றலை விடவும் சிறந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒழுக்கமுடைமை என்பது கற்றலை விடவும் சிறந்தது. அடுத்தது யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் உவே சாமிநாதர். என் சரிதம் என்ற தன் வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் இதழில் எழுதியவர் உவேசா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் படித்தால் என்னவாகும்? அறம் பெருகும் தமிழ் படித்தால், அகத்தில் ஒளி பெருகும், திறன் பெருகும், உரம் பெருகும், தீமைக்கெதிர் நிற்கும் அறம் பெருகும், ஆண்மை வரும், மருள் விலகி போகும், புறம் பெயரும் பொய்மையெல்லாம் புதுமை பெறும் வாழ்வே. இதுல இந்த வரியை நோட் பண்ணி வைங்க. இது பெருஞ்சித்திரனார் அவர்களால் கூறப்பட்ட வரி. இதுல மீனாட்சி சுந்தரனார்ல உவேசா ரிலேட்டடா சில பாயிண்ட்ஸ். யார் காப்பார் என்று தமிழென்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் உவேசா. தமிழ் தாத்தா என்று போற்றப்பட்டவர் உவேசா. உவேசாவின் ஆசிரியர் தான் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இவர் வந்து இந்த தல புராணங்களில் பாடுவதில் வல்லவராகவும் விளங்கினார். கோடிட்ட இடம் புக் பேக்ல உவே சாமிநாதரின் ஆசிரியர் பெயர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உவேசா. தல புராணங்கள் பாடுவதில் வல்லவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அடுத்தது உயிர்மெய் ஆயுதம். சார்பெழுத்துக்கள் மொத்தம் பத்து வகைன்னு பார்த்தோம். உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் இருநூற்றி பதினாறு. அகையனம் என்று அழைக்கப்படுவது ஆயுத எழுத்து. இது முக்கியமானது. ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள் என்ன? முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை ஆயுதம் என்ற பெயரில் ஆயுத எழுத்து அழைக்கப்படுகிறது. ஆயுத எழுத்து எங்க வரும்னு பார்த்தீங்கன்னா சொல்லின் இடையில் மட்டும் வரும். எந்த எழுத்தின் முன் குறிலும் அதன் பின் வல்லின உயிர்மை குறிலும் பெற்று வரும். ஆயுத எழுத்தின் முன் குறிலும் அதன் பின் வல்லின உயிர்மை குறிலும் பெற்று வரும். அது எந்த எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து.
தனிப்பாடல், இதுல சொற்பொருள் சுழி உடல் மீதுள்ள சுழி அல்லது நீர்ச்சுழியை குறிக்கும். துன்னலர் பகைவர் அல்லது அழகிய மலரை குறிக்கும். பரிவாய் என்பது அன்பாய் என பொருள்படும். சாடும் தாக்கும் அல்லது இழுக்கும் என பொருள்படும். ஆடுபரி ஆடுகின்ற குதிரையை குறிக்கும். அடுத்த ஒன்று கல்விக்கு எல்லை இல்லை, இது ஔவையார் ரிலேட்டடா முக்கியமான ஒன்று. கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவென்று உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள். மெத்த வெறும்பந்தயங்கூற வேண்டாம் புலவீர் எறும்பும் தன்கை தன் கையால் என்சான். எறும்பும் தன் கையால் என்சான் என்றவர் ஔவையார். அடுத்தது அதுல சொற்பொருள் பார்த்தீங்கன்னா கை மண்ணளவு ஒரு சான் எனவும் பொருள் கொள்வர். மெத்த காகிதம் பந்தயம் போட்டி, இது நான் என்னன்னு பார்த்து சொல்றேன். புலவீர் புலவர்களே, கலைமடந்தை அப்படின்னா கலைமகளை குறிக்கும். கற்றது கையளவு கல்லாதது உலகளவு என்றவர் ஔவையார் அவர்கள். அடுத்தது நால்வகை சொற்கள். இலக்கண வகை சொற்கள் நான்கு: பெயர், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்னு. பெயரையும் இடத்தையும் குறித்து வந்தால் அது பெயர் சொற்கள். ஒரு பொருளின் செயலை குறித்து வந்தால் அது வினைச்சொல். உம் என்பது இணைப்பு சொல். இதுல தம்பி கூட்டல் உம்னா தம்பியும். இதுல உம், ஐ, கொல் இதெல்லாம் வந்து என்ன சொல்லா வரும்னு பாத்தீங்கன்னா இடைச்சொல் அல்லது இணைப்பு சொல். செய்யுளுக்கே உரிமை பெற்று வரும் சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா உரிச்சொல் தான் செய்யுளுக்கே உரிமை பெற்று வரும். அடுத்த ஒன்று திரிகடுகம், இதுவும் நம்ம சிலபஸ்ல இருக்கு. உண்பொழுது நீராடி உண்டலும் என்பெரினும் பால் பற்றி சொல்லாவிடுதலும் தோல் பற்றி சாயினும் சான்றாண்மை குன்றாண்மை இம்மூன்றும் தூ உயம் என்பார் தொழில். இதுல உண்பொழுது நீராடி உண்டலும் என்ற வரி இடம்பெற்ற நூல் என்ன? சாயினும் சான்றாமை குன்றாமை, இதுல இந்த வரி இடம்பெற்ற நூல் என்னங்கிறதையும் பார்த்து வச்சுங்க. உண்பொழுது நீராடி உண்டலும் என்பெரினும் என்ற வரி இடம்பெற்ற நூல் திரிகடுகம். தூய்மை உடையவரின் செய்கைகளாக நல்லாதனார், நல்லாதனார் தான் திரிகடுகத்தை இயற்றியவர். செய்கை என்னென்னு பார்த்தீங்கன்னா நீராடிய பின் உண்ணுதல், பெரும் பயன் கிடைத்தாலும் பொய் சாட்சி சொல்லாமல் இருத்தல், உடல்வாடி தளர்ந்த போதும் அறிவு ஒழுக்கங்களில் குன்றாது இருத்தல். இந்த மூன்று தான் முக்கியமானது என்று நல்லாதனார் குறிப்பிடுகிறார். உண்பொழுது உண்ணும் பொழுது சொற்பொருள்ல பெரினும் பெற்றாலும், பால் பற்றி ஒரு பக்க சார்பு அதாவது நடுவு நிலைமையிலிருந்து மாறுதல், தோல் வற்றி தோல் சுருங்கி, சாயினும் அழியினும், சான்றாண்மை அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல், குன்றாமை குறையாது இருத்தல், தூ உயம் தூய்மை உடையோர். திரிகடுகத்தின் ஆசிரியர் யார்? அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நல்லாதனார்.
இல்லார் கொன்றியும் உடமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிப்பாடும் எவ்வுயிர்க்கும் துன்புருவும் செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர் குல. இதுல அறவழியில் நடக்கும் மக்களுக்கு உள்ளதென நல்லாதனார் என்னென்ன கூறுறாருன்னு பாத்தீங்கன்னா, வறியவருக்கு பொருளை அளித்தல், இவ்வுலகத்து பொருள்களின் நிலையாமையை அறிந்து நல்வழி நிற்றல், எவ்வுயரையும் துன்புறுத்தாத நிலையில் வாழ்தல். இதை மூன்றும் தான் அறவழியில் நடக்கும் மக்களுக்கு உள்ளதென நல்லாதனார் குறிப்பிடுகிறார். இதுல இந்த பாடல் வரியில ஈயும்னா அழிக்கும், நில்லாமை நிலையாமை, நெறி வழி, தூய்மை தூய தன்மை, மாந்தர் என்பது மக்களை குறிக்கும். அடுத்த பாடல் வரி பாத்தீங்கன்னா, முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறையொழுக்கம் தோற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின்கண் தூவிய வித்து. இந்த வரி தான் இப்ப நடந்த குரூப் போர்ல கேட்ட வரி. தூற்றின்கண் தூவிய வித்து என்ற வரி இடம்பெற்ற நூல் திரிகடுகம். எந்த மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவை என்று நல்லாதனார் குறிப்பிடுகிறார். அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை, ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம், மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு. இது மூன்றும் பாத்தீங்கன்னா புதரில் விதைத்த விதை போன்ற பயனற்றவை என்று நல்லாதனார் குறிப்பிடுகிறார். நிறை ஒழுக்கம் மேலான ஒழுக்கம், வனப்பு என்பது அழகை குறிக்கும், தூறு புதர் இதுவும் கேட்டதுதான், வித்து விதை இதுவும் கேட்டதுதான், தோற்றாதான் கடைபிடிக்காதவன் என பொருள்படும். நல்லாதனார் பிறந்த ஊர் என்னன்னு பாத்தீங்கன்னா திருத்து என்னும் ஊர், இது திருநெல்வேலியில் உள்ளது. திரிகடுகம் எந்த வகை நூல்களில் ஒன்று? இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. திரிகடுகம் மருந்து பெயரால் ஆன நூல். அந்த மூன்று மருந்து எது எதுன்னு பாத்தீங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி. திரிகடுகம் நூறு வெண்பாக்களை உடையது. நல்லாதனார் சிறப்பு பெயர் என்ன? செரு அடுதோள் நல்லாதான் என்று பாயிரம் குறிப்பிடுகிறது. இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. திரிகடுகத்துல புக் பேக்ல பால் பற்றி சொல்லா விடுதலும் இவ்வடியில் பால் பற்றி அப்படின்னா அதனுடைய பொருள் பாத்தீங்கன்னா ஒரு பக்க சார்பு பற்றி. நில்லாமை உள்ளும் நெறிப்பாடும் இவ்வழியில் வழி என்னும் பொருள் தரும் சொல். வழினா எதை குறிக்கும்னா நெறியை குறிக்கும். வனப்பு இந்த சொல்லின் பொருள் பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ல அழகு என்பதை குறிக்கும். திருந்திய பண்பும் சீர்த்த நாகரீகமும் பொருந்திய தூய்மொழி புகழ் செம்மொழியாம் என்பது இலக்கணம் என்று கூறியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர். தொன்மை மிக்க உலக மொழிகள் அனைத்திலும் தமிழே தொன்மை, முதன்மை, எளிமை, ஒளிமை, இளமை, வளமை, தாய்மை, தூய்மை, செம்மை, மும்மை, இனிமை, தனிமை, பெருமை, திருமை, இயன்மை, வியன்மை என்னும் பல்வகை சிறப்புகள் அனைத்தையும் ஒருங்கே பெற்றிருக்கிறது என்று கூறியவர் தேவநேய பாவாணர் அவர்கள். இவரும் நம்ம சிலபஸ்ல இருக்காரு, அதனாலதான் அதை எடுத்து போட்டிருக்கோம்.
இடுகுறி பெயர் காரணம் பெயர் அப்படின்னா என்ன? எந்த காரணமும் கருதாமல் ஒரு பொருளுக்கு குறியீடாக இட்டு பெயர் இடுகுறி பெயர். மண், அது எந்த காரணம் இல்லாம மண்ணுன்னு குறிப்பிட்டிருக்கோம். காரணம் கருதி இட்ட பெயர்கள், இதுல நாற்காலி, நான்கு கால் இருக்கிறதுனால அது நாற்காலி, இது காரண பெயர். அனைத்துக்கும் பொதுவாக வரும் இடுகுறி பெயர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா இடுகுறி பொது பெயர். அதுல எந்த வகையான காடா இருக்கலாம், ஆனா பொதுவா என்னன்னு சொல்லுவோம், காடு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பொருளுக்கு சிறப்பாய் வருவதால் இடுகுறி என்ன வரும், சிறப்பு பெயர். மரம்னு சொல்லுவோம், அது என்ன மரம் அப்படின்னா தென்னை மரம் அப்படின்னா அது இடுகுறி சிறப்பு பெயர். காரண பொது பெயர், இது பறவைங்கிறது காரண பொது பெயர். இதே காரண சிறப்பு பெயர்னா வளையல்னா கையில வளையல் அணியுவோம், அதனால இது வந்து காரண சிறப்பு பெயராகும். இதுல புக் பேக்ல பாத்தீங்கன்னா பெட்டி என்பது என்ன பெயர்? பெட்டிங்கிறது பார்த்தோன்னே சொல்லிடுவோம், இடுகுறி பெயர். சித்திரை மாதத்தில் பிறந்ததால் என்னவென அழைக்கப்பட்டான்? சித்திரையான் என அழைக்கப்பட்டான். காரண பொது பெயர் கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா வளையல் என்பது காரண பொது பெயர். அடுத்தது பொருத்த ஒன்று இடுகுறி பொதுப்பெயர். காடுங்கிறது இடுகுறி பொதுப்பெயர். இடுகுறி சிறப்பு பெயர் இதுல பனைமரம். காரண பொதுப்பெயர் பறவை. காரண சிறப்பு பெயர் என்ன சொல்லுவோம், மரங்கொத்தி. மாமலை போற்றதும் மாமலை போற்றதும் என்ற வரியை கூறியவர் இளங்கோவடிகள். நீரின்றி அமையாது உலகு என்றவர் வள்ளுவர். மாறி அல்லது காரியம் இல்லை, இது ஒரு முதுமொழி. அதாவது மழை இல்லைன்னா காரியம், மாறி அல்லது காரியம் இல்லை என்பது முதுமொழி. செல்வம் இருக்கும் போதும் இல்லாத போதும் நாம் தன்னடக்கத்துடன் இருக்க பழகிக்கொள்ள வேண்டும் என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டினத்தடிகள். இதெல்லாம் புக் பேக்ல இருக்கிறதுனால எடுத்து கொடுத்துருக்குறோம். அடுத்த ஒன்று திருவாரூர் நான்மணி மாலையில சொற்பொருள் என்னங்கிறத பார்த்துடலாம். என்பணிந்த, இத என்பு கூட்டல் அணிந்தன்னு பிரித்து எழுதுவோம். எலும்பை மாலையாக அணிந்த அப்படின்னு பொருள். தென்கமலை தெற்கிலுள்ள திருவாரூர், இதுல அந்த மருவுக்கெல்லாம் இது பயன்படும். பூங்கோயில் பூங்கோயில் திருவாரூர் கோயிலின் பெயர் பூங்கோயில். புண்ணியனார் அப்படின்னா இறைவர். மண் சுமந்தார், வந்திக்காக இறைவன் மண் சுமந்தார். உருகுவார் அப்படின்னா அதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா வருந்துவார். என்பணிந்த தென்கமலை, இவ்வடியில் தென்கமலை உணர்த்தும் பொருள் எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர். குமரகுருபரர் பிறந்த ஊர் எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா திருவைகுண்டம். உரிய விடையை தேர்வு செய்க. நான்மணி மாலை என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல சிற்றிலக்கியம், அது தொண்ணூத்தாறு வகைப்படும். மண் சுமந்தார் என குறிப்பிடப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிட்டுக்காக மண் சுமந்தார் சிவபெருமான். அடுத்தது மெய்ப்பொருள் கல்வி. இதுல சொற்பொருள்ல பதுமை அப்படின்னா உருவம், கணக்காயர் ஆசிரியர், மெய்ப்பொருள் நிலையான பொருள் என பொருள்படும். அடுத்த ஒன்று இந்த தூங்கா நகர்ல அந்த முக்கியமானதெல்லாம் இருக்கு. அதாவது தென்மதுரை அந்த சங்கங்கள் ரிலேட்டடா இந்த இதை தூங்கா நகரை அடுத்த வீடியோ பதிவில் நம்ம என்னங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பா இதெல்லாம் உங்க ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். இதை வந்து நீங்கள் அப்படியே ஜஸ்ட்டு கேட்டு வந்தீங்கன்னாவே நீங்கள் படித்ததெல்லாம் கண்டிப்பாக ரீகால் ஆகும். Thank you.